வணக்கம் எல்லோருக்கும். வரப்போகின்ற தீபாவளி எல்லோருக்கும் நல்ல பிரகாசமான ஒரு வாழ்வாக அமையட்டும். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி எங்களுக்கும் என்ன சொல்கிறது, எல்லோரும் இருந்தால் அந்த வீடே பிரகாசமாக இருக்கும், அந்த தீப ஒளி சிறப்பாக இருக்கும். இந்த தீபாவளி எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் அப்பா இல்லாத தீபா ஒளி இல்லாத ஒரு வழியாகவும் இருக்கின்ற அந்த தீபாவளி இந்த வருடம் அவர் கூட இல்லை. இருந்திருந்தால் எவ்வளோ சந்தோஷமோடும் மகிழ்வோடும் இருந்திருக்கலாம். அவர் நினைவாக நினப்பு வந்தது. அதனால் இந்த தீபாவளி வந்தோடனே அப்பா இல்லையே அப்படின்ற ஒரு நினப்பு வந்தது. அவர் நினப்பை ஈடுகட்ட முடியாது எந்த ஒரு இழப்பையும். இருந்தாலும் இந்த தீபாவளிக்கு அப்பா இல்லை. அதனால் திடீர்னு என்ன நினச்சேன், எழுத தோணுச்சு, அப்பா இல்லாத தீபாவளி. பாருங்கள், தீபமாய் இருந்து ஒளியை தந்து வழியை காட்டினார். ஏனோ வழியை மட்டும் தந்துவிட்டு வர மறுத்து விட்டார். எங்களோடு சேர்ந்து வாழவும் மறுத்துவிட்டார். தீபமாய் இருந்து ஒளியை தந்து வழியை காட்டினார். ஏனோ வழியை மட்டும் தந்துவிட்டு வர மறுத்து விட்டார். எங்களோடு சேர்ந்து வாழவும் மறுத்துவிட்டார். எல்லா விளக்கையும் ஏற்றிவிட்டு நீ மட்டும் அணிந்து விட்டாய், எங்கள் ஒளியில் நீ இருப்பாய் என்று வெளியோடு ஒளியை சேர்த்து காண காத்திருந்தேன். வெளியை மட்டும் விட்டுவிட்டு ஒளியை ஏனோ மறைத்து விட்டாய். எல்லா விளக்கையும் ஏற்றிவிட்டு நீ மட்டும் அணைந்து விட்டாய், எங்கள் ஒளியில் நீ இருப்பாய் என்று வெளியோடு ஒளியை சேர்த்து காண காத்திருந்தேன். வெளியை மட்டும் விட்டுவிட்டு ஒளியை ஏனோ மறைத்து விட்டாய். நீ இருந்தால் போதும் அப்பா, எல்லா நாளும் தீபாவளி ஒளியாய் நாங்கள் இருப்போம். உங்களின் வழியில் எல்லா இடங்களிலும் ஒளிரும் விளக்குகளும் வண்ண பட்டாசுகளும் பூத்து உதிர்கின்றன. நீ இருந்தால் போதுமப்பா, எல்லா நாளும் தீப ஒளியாய் நாங்கள் இருப்போம். உங்கள் வழியில் எல்லா இடங்களிலும் ஒளிரும் விளக்குகளும் வண்ண பட்டாசுகளும் பூத்து உதிர்கின்றன.
எல்லா விளக்குகளுக்கும் வெளிச்சத்திற்கும் உன் உதிரம்தான் தூண்டுகோலாய் இன்று நீ இல்லாத போது அப்பா அதிரும் இந்த உடலும் உள்ளமும். எல்லா விளக்குகளுக்கும் வெளிச்சத்திற்கும் உன் உதிரம்தான் தூண்டுகோலாய் இன்று நீ இல்லாத போது அப்பா அதிரும் இந்த உடலும் உள்ளமும். எல்லா தீபாவளியும் எனக்கென எடுக்கும் சட்டை துணிகளும் நீயும் அம்மாவும் சேர்ந்து எடுத்தாலும் எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம். ஏனோ ரெட்டிப்பு பணமும் ரெட்டிப்பு ஜோடியான சட்டையும் எடுத்தாலுமே அதை உடுத்தவோ ஏனோ மனம் வரவில்லை. எல்லா தீபாவளியும் எனக்கென எடுக்கும் சட்டை துணிகளும் நீயும் அம்மாவும் சேர்ந்து எடுத்தாலும் எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம். ஏனோ ரெட்டிப்பு பணமும் ரெண்டு ஜோடி சட்டையும் எடுத்தாலும் அதை உடுத்த ஏனோ மனம் வரவில்லை. நீங்கள் இல்லாத இந்த தீபாவளி எனக்கு ஒளியை தந்தாலும் கூடவே நீங்கள் இல்லாத அந்த வலி மட்டுமே சேர்ந்தே இருக்கிறது. நீங்கள் இல்லாத இந்த தீபாவளி எனக்கு ஒளியை தந்தாலும் கூடவே நீங்கள் இல்லாத அந்த வலி மட்டுமே சேர்ந்தே இருக்குது. உங்களின் உருவில் இரு ஒளிகள், அதன் ஒளியில் நாங்கள் நினைத்து நினைத்து ஆனந்தமோ ஆசுவாசப்படுகிறோம். நீங்கள் இல்லாத அந்த தீபாவளியில் உங்களின் உருவில் இரு ஒளிகள், அதன் ஒளியில் நாங்கள் நினைத்து நினைத்து ஆனந்தமோ ஆசுவாசப்படுகிறோமோ என்று தெரியவில்லை நீங்கள் இல்லாத தீபாவளியில். நன்றி. இதுக்கு லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் தேவையில்லை. அப்பா இல்லாதவர்களுக்கு ஒரு ஆறுதலாய் அப்பாவிற்கு இந்த கவிதை சமர்ப்பணம். நன்றி.